மாநிலத்தை முன்னாள் மாநிலத்தை அண்ணாமலை வந்து பாஜக திமுக அதிமுக கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சி சொல்ல மாட்டார், பாஜக ஆட்சி தான் சொல்லணும்னு சொல்றாரு. அதை பத்தி உங்க
நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னாக்கி, எங்களுடைய மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்னது போல திருப்பி திருப்பி எல்லா பிரச்சனையும் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு நான் கடைசியா சொல்லிடுறேன் உங்களுக்கு,
சார், தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா அதிமுகவோட வந்து கூட்டணி ஆட்சியா இல்ல அப்படின்ற அந்த தொடர்ச்சியா அந்த விமர்சனம் வந்து போய்கிட்டே இருக்கு.
நீ அதை பத்தி எல்லாம் கவலையப்படாண்டாம்.
இல்ல, நீங்க கூட்டணி ஆட்சிக்கு தயாரா இருக்கிறீங்க.
எங்களுக்கு நாங்க வந்து தேர்தலுக்கு தயாரா இருக்கிறோம், கூட்டணி எல்லாம் பேசி முடிப்போம், அதுக்கப்புறம் உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லுவோம்.
சார், மாநிலத்தை முன்னாள் மாநிலத்தை அண்ணாமலை வந்து பாஜக திமுக அதிமுக கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சி சொல்ல மாட்டார், பாஜக ஆட்சி தான் சொல்லணும்னு சொல்றாரு. அதை பத்தி உங்க
ஒவ்வொருத்தருடைய பார்வைகள் ஒன்று இருக்கும், ஒவ்வொரு இது இருக்கும், ஒவ்வொருடைய பார்வைகள் ஒவ்வொருடைய வித்தியாசமா இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும், எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னாக்கி, எங்களுடைய மதிப்புக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்னது போல திருப்பி திருப்பி எல்லா பிரச்சனையும் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு நான் கடைசியா சொல்லிடுறேன் உங்களுக்கு, எங்களுடைய கூட்டணியுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழ்நாடு தலைவர் திரு இ பி எஸ் அவர்கள், அவர்கள் முதலமைச்சர், அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ. வேற வேற கேள்வி கேளுங்க.
சார், இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு திமுக அரசு கடுமையான சாத்தியம் இல்லாத நிபந்தனைகள்லாம் வைக்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அதாவது பைக்ல வரக்கூடாது, ட்ரோன் கேமரா பயன்படுத்தக்கூடாது, வாகனங்களுக்கு பர்மிஷன் வாங்கணும்.
அதாவது ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு அரசாங்கம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருச்சியில ஒரு மாநாடு நடக்குது, அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க, பெரிய ஊர்வலமே இருக்கு. ஆனா இங்க பை பைக்கில் போறது கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை. ஒரு ஒரு அரசியல் கட்சி ஒரு முதலமைச்சர் போது எல்லாருக்கும் சரி சமமா நடக்கும். இது ஒருதலை பட்சமான ஆட்சி. இந்த ஆட்சி
சார், நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து முருகர் பக்தர் மாநாடு வந்து ஒரு இது முருகர் பக்தர் மாநாடு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக யூஸ் பண்றீங்க, மார்க்கெட்டுக்காக யூஸ் பண்றீங்கன்னு சொல்றாரு சார். அதை பத்தி உங்க கருத்து.
அதாவது இது வந்து இது மார்க்கெட்டிங்காக நான் யாரும் யூஸ் பண்ணல. திரு சீமான் அவர்களே இதில் கலந்து கொள்ளலாம். இதில் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மட்டும்தான் கலந்து கொள்ள வேண்டும் நாங்கள் யாரும் சொல்லலை. மதிப்புக்குரிய முதலமைச்சர் வந்து கலந்து கொள்ளலாம், எல்லா கட்சியும் வந்து கலந்து கொள்ளலாம்.
தொகுதி பங்கீடு சம்பந்தமாக
சார், பல்வேறு சார் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்துருக்கீங்க. முதலமைச்சர் எப்ப நேரில் அழைக்க போறீங்க? கூட்டத்துக்கு அழைப்பீங்களா? மாநாட்டுக்கு அழைப்பீங்களா? இல்ல அறநிலைத்துறை அறநிலைத்துறை அமைச்சர் அழைப்பீங்களா?
அவர்களுக்கு அனுமதி மாநாடு தர இதுக்கே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க எங்களுக்கு போனால் எங்களுக்கு நேரமே ஒதுக்கி தர மாட்டாங்க.
அறநிலைத்துறை அமைச்சர் அழைப்பு சார், அவர் தமிழ்
சார், இந்து கோயில்கள்லேயே பத்திரிகை வழங்குறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க ஒரு விஷயம் ஒன்று போச்சு சார். அதை பத்தி உங்களுக்கு
அதான் இல்லை, ஒருதலை பட்சமாக அறநிலைத்துறை அமைச்சர் எல்லா கோயில்களுக்கும் உத்தரவிட்டு, கோயில் அதாவது ஒவ்வொரு கோயில் கோயிலாக போகிறவங்க இங்கேயும் மாநாட்டிலேருந்து கலந்து கொள்ளுங்கிறது அழைப்பு விடுவதில் எந்த விதமான தவறும் இல்லை. அறநிலைத்துறை அமைச்சர் வந்து அதில் வந்து கலந்து கொள்ளக்கூடாது, இந்த மாநாடு சிறப்பாக நடக்கக்கூடாது. ஏற்கனவே அவங்க பழனியில் ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, அதை விட இது பெரிய மாநாடாக அமையும் அப்படிங்கிறதுனால அந்த மாநாடுடைய தோற்றம் இல்லாமல் ஆகிடுங்கிறதுனால அவங்க அப்படி சொல்கிறாங்க.
சார், விஜய் வந்து பாஜகவோட செயல் திட்டத்தை செயல்பட செயல்படுத்துறதுக்காக ஒரு அரசியல் கைது வந்து திருமாவளவன் குற்றச்சாட்டு. விஜய் வந்து பாஜகவோட செயல் திட்டத்தை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துறதுக்காக அரசியல் கைது ஏற்படுத்திருக்காரு.
ஆ
அதுக்கு திருமாவளவன் குற்றச்சாட்டு. உங்களுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த விஜய் அரசியல் வந்திருக்காரு.
அதுக்கு அவங்கள நம்ம தேட வேண்டிய
சினிமா புகழ வச்சு அவரை கொண்டு வந்து நீங்க செயல்
அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அவர் ஒரு நடிகர், சிறந்த நடிகர், பெரும்பான்மை மக்களோட ஒரு ஒரு நல்ல உறவு வைத்திருக்கிறார். அவருக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
கோவையை பா கோவை வந்து காவி நகரமா மாற்றுவது பாஜக கூறி வருவதாகவும், இது திராவிடர் மண், இது திராவிடர் மண், இது தமிழ்நாடு மண், தமிழ்நாடு இது திராவிடர் மண் சொல்லியிருக்காரு வீரமணி.
அதாவது வெகு விரைவில் வந்து தமிழ்நாடே பெரியார் மண்ணா மாறும், இந்தியாவே பெரியார் மண்ணா மாறும்னு சொல்லியிருக்காரு.
இந்தியாவே பெரியார் மண்ணா மாறும் சொல்லியிருக்காரு.
நாங்கள் யாரை பற்றியும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லப்போனால் நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டியது. தமிழ்நாடு ஆன்மீக பூமியாக மாறிக்கொண்டிருக்கிறது.
சார், கடைசியாக ஒரு விமானம் பற்றி வந்தார் சார். இந்தியாவில் இருக்க பெரும்பாலான போயிங் விமானங்கள் வந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக பழமையான விமானங்கள் பயன்படுத்தி வருகிறாங்க. பாதுகாப்பு குறைபாடு ரொம்ப அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தொழில்நுட்ப நிபுணர்கள் குற்றம் சாட்டுறாங்க.
அதாவது என்னன்னா, நம்ம நாடு இப்போ எப்போ போயிடுச்சுன்னா, பெகல்காம் நகரில் நம்மளுடைய குடும்ப பெண்களை அவங்க முன்னாலேயே கணவனை பேண்ட் ஷர்ட்டெல்லாம் கலத்திட்டு பார்த்துட்டு குறி வச்சு குறி வச்சு சுட்டாங்க. அதையே குறை சொன்ன நாடு நம்ம நாடு. குறை சொன்ன நம்ம நாடு இல்லை, நம்ம நாட்டில் உள்ள சில பேர் அப்படி பேசுறாங்க. அப்படிப்பட்டவர்களுடைய மத்தியில் இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் ஒரு அனுதாபம் தெரிவிக்கணும், ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கணும். அதை விட்டு போட்டு இந்த மாதிரி பேசிட்டு கூடிய கூட்டமும் ஒரு சில பேர் இருக்காங்க.
சார், இப்ப அதிமுக கூட்டணி மட்டும்தான் உங்க கூட்டணியில் வந்திருக்காங்க. மற்றவங்க யாரும் இது வரைக்கும் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை இல்லை. அவங்க மட்டும் தான் மாட்டிக்கிறாங்க திமுக சொல்லுங்க.
இல்லை, இன்னும் தேர்தலுக்கு ஒரு எவ்வளவு நாள், பத்து மாசம் இருக்கு. நிறைய பேர் வருவாங்க. திமுகவில இருந்தே வரக்கூடிய வாய்ப்பு
வேற
சார், பாமக
இருக்கு.
யாரும் சார் வருவாங்க?
அரசை கூட்டணியில.
வேற யாரும் சார்?